அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். கொழும்பில் கொடூர சம்பவம், சகோதரர்கள் இருவர் வெட்டி படுகொலை. உங்கள் கட்சி 54 தொழிற்சாலைகளை எரித்தார்கள், சபையில் கொந்தளித்த ஜீவன். கனேடிய வரலாற்றில் அதிமுக்கிய அமைச்சராக நியமனம் பெற்ற ஈழத்தமிழர். திடீரென சுகவீனமடைந்த ரயில் சாரதி, இடைநடுவில் தவித்த பயணிகள். விமானத்தில் பயணித்த இலங்கையர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. யாழில் விபத்தில் சிக்கிய இளைஞருக்கு நேர்ந்த கதி. அமெரிக்க ஏர்லைன்ஸ் விமானம் தீப்பிடிப்பு, 12 பேர் மருத்துவமனையில் அனுமதி. கனடாவின் புதிய பிரதமர் பதவியேற்பு. வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்ட சம்பள உயர்வுகளை ஏப்ரல் முதல் அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டை கொண்டாடும் வகையில் மாத சம்பளம் வழங்குவதற்கான வழக்கமான திகதிக்கு முன்னதாக ஏப்ரல் 10ஆம் திகதி அவற்றை வழங்கவும் அரசாங்கம் தயாராகி வருகிறது. குறித்த விடயத்தை நிதி அமைச்சின் உயர் அதிகாரியை மேற்கோள் காட்டி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் எதிர்வரும் 21ஆம் திகதி நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஒருவார காலப்பகுதியில் அதிகரிக்கப்பட்ட சம்பளம் மற்றும் ஊக்கத்தொகைகள் தொடர்பான சுற்றறிக்கையை வெளியிட அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச மாதாந்த அடிப்படை சம்பளத்தை 24,250 ரூபாயிலிருந்து 40,000 ரூபாவாக 15,750 ரூபாவால் அதிகரிக்கவும் தற்காலிக இடைக்கால கொடுப்பனவு மற்றும் சிறப்பு கொடுப்பனவுகளை அடிப்படை சம்பளத்தில் இணைக்கவும் வரவு செலவு திட்டத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த மாதம் 21ஆம் திகதி வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட உள்ள நிலையில் மார்ச் மாதம் 28ஆம் திகதிக்கு முன்னர் அதிகரிக்கப்பட்ட நிதியை வழங்குவதற்கான திட்டம் அடங்கிய சுற்றறிக்கையை பொது நிர்வாக அமைச்சு வெளியிட உள்ளது. சுற்றறிக்கை வெளியிடப்பட்டதை தொடர்ந்து ஏப்ரல் மாதம் 10ஆம் திகதி அரசு ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக நிதி அமைச்சின் உயர் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் சகோதரர்கள் இருவர் வெட்டிக் கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கொலை சம்பவம் இன்று காலை கொழும்பு கிராண்ட்பாஸ் களனிதிசகம பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. 23 மற்றும் 24 வயதுடைய சகோதரர்கள் இருவரே இவ்வாறு வெட்டிக் கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிராண்ட்பாஸ் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை மட்டக்களப்பில் நண்பர்களுக்கு இடையேயான மோதலில் ஒருவர் தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மட்டக்களப்பு வெல்லாவெளி காவல்துறை பிரிவில் உள்ள சின்னவத்தை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. வெல்லாவெளி சின்னவத்தை பக்கியல்ல பிரதேசத்தை சேர்ந்த 45 வயதுடைய புவனேந்திர ராசா என்பவரே இச்சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார்.
உங்கள் கட்சி 54 தொழிற்சாலைகளை எரித்தமைக்கு மன்னிப்பு கோருமா என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய பெருந்தோட்ட அமைச்சு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய அமர்வின் போது மலையகத்தை இதுவரை பிரதிநிதித்துவப்படுத்தி மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் மலையக மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலைச்செல்வி தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளித்த ஜீவன் தொண்டமான் மலையக மக்கள் பிரதிநிதிகள் எதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என கேள்வி எழுப்பினார். அத்துடன் இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் இணைந்து 2,20,000 மலையக மக்களை நாடு கடத்தியதாக அவர் சுட்டிக்காட்டினார். அதற்கு யார் மன்னிப்பு கேட்கப் போகிறார்கள் என அவர் கேள்வி எழுப்பினார். மேலும் எங்களுடைய சமூகத்தை நாடற்ற சமூகமாக மாற்றியமைக்க யார் மன்னிப்பு கேட்கப் போகிறார்கள் என அவர் வினவினார். கனடாவின் நீதி அமைச்சராக கரி ஆனந்த சங்கரி நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் அட்டர்னி ஜெனரலாகவும் மற்றும் கிரவுன் இனியினர் ரிலேஷன்ஸ் மற்றும் வடக்கு விவகாரங்கள் அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார் என்று மார்க் கார்னி தனது அமைச்சரவையை வெளியிடும் ஒரு பகுதியாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கையாகும். இதன் மூலம் இந்த பதவியை வகிக்கும் முதல் தமிழ் கனேடியர் என்ற பெருமையை அவர் பெற்றுள்ளார். ஒரு வழக்கறிஞரும் தமிழ் உரிமைக்காக நீண்ட காலமாக வாதிடும் ஆனந்த சங்கரி இலங்கையில் போர்க்குற்றங்களுக்கு நீதி வழங்குவதற்கும் இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறலுக்கும் அழுத்தம் கொடுப்பதில் முக்கிய பங்கு வகித்துள்ளார். கனடாவின் நீதித்துறை அமைச்சராக ஆனந்த சங்கரி நியமிக்கப்பட்டது கனடாவிலும் உலகளவிலும் தமிழ் சமூகத்துக்கு ஒரு மைல்கல் ஆகும். ஈழத்தமிழ் பாரம்பரியத்தை சேர்ந்த ஒருவருக்கு மேற்கத்திய அரசாங்கத்தில் இவ்வளவு மூத்த பதவி வழங்கப்படுவது இதுவே முதல் முறை எனலாம். பொறுப்பு கூறலுக்காக இலங்கை மீது சர்வதேச அழுத்தம் இருக்கும் ஒரு முக்கியமான நேரத்தில் அவரது நியமனம் இடம்பெற்றுள்ளது. பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த ரயில் ஒன்று ஹட்டன் ரயில் நிலையத்தை நெருங்கும் போது சாரதி திடீரென சுகவீனமடைந்துள்ளார். இதன் காரணமாக நேற்று மாலை 5 மணியளவில் ரயில் சில மணி நேரம் தாமதமாகியுள்ளது. இதனால் ரயிலில் பயணித்த பயணிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஹட்டன் ரயில் நிலைய அதிகாரிகள் நாவலப்பிட்டி ரயில் நிலையத்திலிருந்து மற்றொரு சாரதியை ஹட்டன் ரயில் நிலையத்துக்கு அழைத்து மாலை 5:30 மணிக்கு ரயிலை அதன் இலக்குக்கு அனுப்ப ஏற்பாடு செய்தனர். பின்னர் சுகவீனமுற்ற சாரதி சுவசெரிய ஆம்புலன்ஸ் மூலம் டிக்கோயா ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். துபாயில் நடைபெற்ற மருத்துவ மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ஃபிட்ஸ் ஏர் விமானத்தில் துபாய்க்கு சென்றபோது மருத்துவர்கள் மற்றும் வங்கி அதிகாரி உட்பட 5 பேர் கொண்ட குழுவின் கைப்பைகளில் இருந்து கிட்டத்தட்ட 5 மில்லியன் ரூபாய் திருடப்பட்டதாக கட்டுநாயக்க போலீசாருக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது. இந்த பணம் ஃபர்ஸ்ட் ஏர் விமானத்தில் பயணப்பட்டியில் இருந்தபோது தொலைந்து போனதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன மொத்த தொகை 15,000 அமெரிக்க டாலர்கள் மற்றும் 6,000 திர்காம்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரிடம் கொழும்பு 3இல் அமைந்துள்ள ஃபர்ஸ்ட் ஏர் கிளையிலும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாநாட்டில் கலந்து கொண்ட மருத்துவர்களை தவிர அவர்களது குடும்ப உறுப்பினர்களும் அதே விமானத்தில் பயணம் செய்திருப்பதும், விமானம் செல்ல வேண்டிய இடமான துபாயில் அவர்களின் பொருட்களை சோதனை செய்த போது இந்த பணம் காணாமல் போனதும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
யாழில் விபத்தில் சிக்கி சிகிச்சை பெற்று வந்த இளைஞர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே நேற்று உயிரிழந்துள்ளார். சூரியவெளி நாவாந்துறை பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய ஜோஸ் மதுஷன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞர் கிளிநொச்சியில் உள்ள தேவாலயம் ஒன்றில் பணி செய்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 28ஆம் தேதி புதுக்குடியிருப்பு பகுதியில் உள்ள ஒரு தேவாலயத்துக்கு பணி செய்ய சென்றுள்ளார். இதையடுத்து கடந்த 12ஆம் தேதி திரும்பி வந்து கொண்டிருந்த போது முன்னால் பயணித்த அரசு பேருந்து ஒன்று புதுக்குடியிருப்பு காவல் நிலையத்துக்கு முன்னால் நிறுத்தப்பட்டுள்ளது. இதன்போது அவர் குறித்த பேருந்தை முந்துவதற்கு முயற்சித்துள்ள நிலையில் எதிர்த்திசையில் வந்த பட்டாரக வாகனம் மோதி விபத்துக்குள்ளாக்கியுள்ளார். பின்னர் புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் அவரை புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இதையடுத்து அவர் அங்கிருந்து மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெல்லாவெளி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் டென்வர் சர்வதேச விமான நிலையத்தில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் தீப்பிடித்ததில் 12 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விமானத்தின் சறுக்குகளை பயன்படுத்தி பயணிகள் வெளியேற்றப்பட்டனர். பயணிகளுக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டதால் அவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். கொலராடோ ஸ்பிரிங்ஸ் விமான நிலையத்திலிருந்து டல்லாஸ் ஃபோர்ட் வொர்த்துக்கு சென்று கொண்டிருந்த விமானம் 1006 டென்வருக்கு திருப்பிவிடப்பட்டு மாலை 5:15 மணியளவில் இயந்திர அதிர்வுகளை புகார் அளித்ததை தொடர்ந்து பாதுகாப்பாக தரையிறங்கியதாக மத்திய விமான போக்குவரத்து நிர்வாகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கேட் நோக்கி டாக்ஸில் சென்று கொண்டிருந்த போது போயிங் 737-800 விமானத்தில் ஒரு இயந்திரம் தீப்பிடித்தது என்று மத்திய விமான போக்குவரத்து மேலும் கூறியது. செய்தி நிறுவனங்கள் வெளியிட்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் விமானத்தை சூழ்ந்திருந்த புகை பயணிகள் விமானத்தின் இறக்கையில் நிற்பதை காட்டியது. பயணிகள் சறுக்கைகளை பயன்படுத்தி வெளியேறியதாக ஃபா தெரிவித்துள்ளது. விமானம் கேட்டுக்கு வந்த பிறகு இயந்திரம் தொடர்பான சிக்கலை சந்தித்ததாக அமெரிக்கன் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. விமானம் எப்போது தீப்பிடித்தது என்பது குறித்து உடனடியாக எந்த விளக்கமும் இல்லை. 172 பயணிகளும் 6 பணியாளர்களும் முனையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டதாக விமான அதிகாரிகள் தெரிவித்தனர். கனடாவின் 24வது பிரதமராக மார்க் கார்னி நேற்று பதவியேற்றுள்ளார். கனடாவின் பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த ஜனவரி 7ஆம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்தார். அவரே லிபரல் கட்சியின் தற்போதைய தலைவராகவும் பதவி வகிக்கும் சூழலில் லிபரல் கட்சியின் தலைமை பதவிக்கான போட்டியில் முன்னாள் மத்திய வங்கி தலைவரான மார்க் கார்னி வெற்றி பெற்றார். இதையடுத்து கனடாவின் 24வது பிரதமராகவும் லிபரல் கட்சியின் அடுத்த தலைவராகவும் மார்க் கார்னி தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்நிலையில் கனடாவின் 24வது பிரதமராக மார்க் கார்னி நேற்று பதவியேற்றுள்ளார். தற்போதுள்ள அமைச்சர்களையே மார்க் கார்னி தக்க வைத்துக் கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிதியமைச்சர் டொமினிக் லெபாக், வெளியுறவு அமைச்சர் மெலோனி ஜோலி மற்றும் தொழில்துறை அமைச்சர் பிரான்சுவா பிலிப் சாம்பெயின் ஆகிய முக்கிய அமைச்சர்கள் தொடர்ந்து பதவியில் நீடிப்பார்கள் என தெரிகிறது.